சுவாமிமலை முருகன் கோவில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான முருகன் கோவிலாகும். இது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக வணங்கப்படுகிறது. யூ கோயிலின் சிறப்புகள். சுவாமிமலை முருகன் கோவில் அறுபது அடி உயரமுள்ள மலை மீது அமைந்துள்ளது. கோயிலுக்குச் செல்கின்ற ஒவ்வொரு படியும் அறுபது தமிழாண்டுகளின் பெயர்களால் அழைக்கப்படுகிறது. யூ மூலவர் சுவாமிநாதர் ஆறு அடி உயரமுள்ள கிரானைட் சிலையாக மண்டபத்தில் அருள்பாலாயிருக்கிறார். அவருடன் தாயார் மீனாட்சி, பார்வதி மற்றும் தந்தை சிவபெருமானும் கீழ்ப்பக்கத்தில் தனி சன்னதிகளில் வர்ணிக்கப்பட்டுள்ளனர். யூ மற்ற முருகன் கோவில்களுக்கு மாறாக இதில் மயிலுக்கு பதிலாக யானை, ஐராவதம் வாகனமாக உள்ளது. இது இந்திரன் காணிக்கையாக வழங்கிய என கூறப்படுகிறது. யூ கோவிலில் நெல்லி மரம் தல விருட்சமாகும். இதனால் அதற்கு தாத்ரிகிரி என்ற பெயரும் உள்ளது. யூ புராண கதைகள். இந்த தலத்தில் முருகன் தந்தை சிவனுக்கே பிரணவ மந்திரத்தின் ஓம் அருமையை எடுத்துரைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதில் முருகப்பெருமான் தனது பிதாவுக்கு அப்பன் சுவாமிநாதா சுவாமி என்ற பெயரையும் பெற்றார். ஷூதி கோயில் உலகத்திற்கும் ஆன்மீகத்தில் ஞானம் தரும் தலம் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். யூ உற்சவ மற்றும் வழிபாடு முக்கியமாக வைகாசி விசாகம், தேர் திருவிழா, பங்குனி உத்திரம், சுரசம்ஹாரம், தைப்பூசம் போன்ற திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. யூ தினசரி ஆறு கால அபிஷேக, அலங்காரம், பூஜைகள் நடைபெறுகின்றன. யூ எழுத்து வடிவம் தனது தமிழில் சுவாமிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டில் உள்ள அறுபடை வீடுகளில் நான்காவது தலம். இங்குள்ள மூலவர் சுவாமிநாதர் சன்னதி அறுபது அடி ஆர்டிபிஷியல் மலையின் மீது அமைந்திருப்பது, அறுபது படிகள் தமிழ் ஆண்டுகளுக்கான பெயர்களை கொண்டிருப்பது இந்த கோவில் தனித்தன்மை. மயிலிற்கு பதிலாக ஐராவதம் யானை வாகனமாகவும் நெல்லி மரம் தல விருட்சமாகவும் போற்றப்படுகிறது. இங்கு முருகன் சிவபெருமானுக்கும் பிரணவ மந்திரம் உபதேசம் செய்த இடம் என்பதால் சுவாமிநாத சுவாமி என அழைக்கப்படுகிறது. ஜூட் மொத்தமாக சுவாமிமலை முருகன் கோவிலில் ஆன்மீகம், வரலாறு, தமிழ் கலாச்சாரம் அனைத்தும் ஒளிரும் முக்கிய புண்ணிய தலம் ஆகும்.